எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு ஊழியக்காரனாகி எனக்குள்ள மனதில் சில பாரம் இருக்கிறது. என்ன பாரம் என்று சொன்னால், இன்றைக்கு தேவனுக்கு சொந்தமான ஜனங்கள் என்று சொல்லப்படுகிற கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவை அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நல்லா கவனிங்க, தேவனுக்கு சொந்தமான ஜனங்கள் என்று யாரை சொல்லுவார்கள்? உலகத்துல இஸ்ரவேல் மக்களை சொல்லுவாங்க. ஆனா இன்றைக்கு அந்த இஸ்ரவேல் மக்கள் தேவனுக்கு சொந்தமான ஜனங்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா என்றால் இல்லை. தேவனால் புறக்கணிக்கப்பட்டவர்களாக, தேவனை தேடாதவர்களாக, தேவனுடைய வழியில் நடக்காதவர்களாக, தேவனை அறிய வேண்டிய பிரகாரமாய் அறியாதவர்களாக ஒரு ஆவிக்குரிய குருட்டாட்டத்தில் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அதனாலதான் அதை குறித்து பரிசுத்த பவுல் சொல்லுகிறார், நாட்டு ஒளிவு மரத்திலிருந்து சில கிளைகள் முறித்து போடப்பட்டிருக்கிற காட்டு ஒளிவு மரமாகிய உங்களையும் என்னையும் அந்த மரத்திலிருந்து ஒடிச்சு எடுத்து நாட்டு ஒளிவு மரத்தின் கிளை இருந்த இடத்துல தேவன் ஒட்ட வச்சிருக்கார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்களும் நானும் ஒரு காலத்துல தேவனுக்கு ஆகாத ஜனங்கள், தேவனால் புறக்கணிக்கப்பட்ட ஜனங்கள், தேவன் அற்ற ஜனங்கள், புறஜாதியாராய் வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள். ஆனா தேவன் தம்முடைய பெரிதான கிருபையினால் புறஜாதிகளான நமக்கும் சுவிசேஷத்தை சொல்லி நமக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை கொண்டு அவர் நம்மை தமக்கு சொந்தமான பிள்ளைகளாக மாற்றிவிட்டார். அதனால இன்னைக்கு பாலசுப்ரமணியன் சாமுவேலா இருக்கிறேன். நீங்க யோசித்து பாருங்க, உங்க தாத்தா மாடசாமியா இருந்திருப்பாரு, இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் ஆபிரகாமா இருப்பார். இன்னைக்கு உலகமெங்கிலும் இருக்கிற தேவனுக்கு சொந்தமில்லாத ஜனங்களை கர்த்தர் தமக்கு சொந்தமான ஜனமாய் தெரிந்து கொண்டார், மாற்றி விட்டார். அதனால இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு நமக்கு ஒரு பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நாம் கிறிஸ்துவை பின்பற்றுகிறபடியினால் கிறிஸ்தவர்கள், we are Christians. இந்த பெயர் நமக்கு இருக்கு. ஆனால் கிறிஸ்தவர்கள் எல்லோரும் கிறிஸ்தவர்களா? வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, யூதர்கள் எல்லோரும் யூதர்கள் அல்லவே. மாம்சத்துல யூதனாய் இருக்கிறவன் யூதன் அல்ல, உள்ளத்துல ஆவியில யூதனாய் இருக்கிறவன் யூதன். அதே போலதான் இன்னைக்கு கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்தவங்க எல்லாம் கிறிஸ்தவங்க கிடையாது. தயவு செய்து புரிஞ்சுக்கிடுங்க. கடந்த நாட்கள்ல ஒரு வாலிப தம்பிகிட்ட பேசிட்டு இருந்தேன். தம்பி ரட்சிக்கப்பட்டிருக்கியான்னு. நீங்க யாரு அப்படின்னா, நான் ஊழியக்காரன் தம்பின்னே. நான் முதல்ல இயேசுவை நம்பவே இல்லையேண்ணா. தம்பி பைபிள் வாசிக்க மாட்டீங்களான்னே. இயேசுவை நம்பலைன்னு சொல்றேன், பைபிள் வாசிக்க மாட்டீங்களான்னு கேட்குறீங்க. அவங்க உன் பேர் என்னன்னு, அருமையான பேர். அவங்க அப்பா அம்மா அவனுக்கு அவ்வளோ ஃபெய்த்ஃபுல்லாக பேரை வச்சுருக்காங்க. நான் சொல்கிறேன், ஏன் உங்கள் அப்பா அம்மா இந்த பேரை வச்சுருக்காங்க, அது அவங்க திருப்திக்கு வச்சுக்கிட்டாங்கங்க. யோசித்து பாருங்க, கொஞ்சம் கூட இயேசுவை நம்பலைங்க, விசுவாசிக்கலைங்க. ஆனால் அவன் கிறிஸ்தவன். நான் கேட்டேன், கோயிலுக்கு போவியா? ஏன்னா இயேசுவே நம்பலைங்க, இனி கோயிலுக்கு போவியான்னு கேட்க போக மாட்டேங்க.
ஆனா நல்ல பாடி பில்டர், நல்ல எக்ஸசைஸ் போவார், ஜிம் போடுவார், உடம்பு டெவலப் பண்ணுவார். நான் சொன்னேன், ஒரு நாள் கர்த்தர் ஒன்று சந்திப்பாருன்னு. அவர் சந்திச்சா சந்தோஷம்தான்ட்டு போயிட்டான். யோசித்து பாருங்க, இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவர்கள் அப்படிதான் இருக்காங்க. இவன் இயேசுவை நம்பலங்க, இன்னொருத்தன் இயேசுவை நம்பிட்டு டெய்லி குடிக்க போறான். ஏசப்பா எனக்கு அப்பா தான்பான், ஆனா குடிப்பான். ஏசப்பா எனக்கு அப்பா தான்பான், ஆனா அடுத்தவன் வீட்டுல இருக்கிற சொத்தை ஆட்டையே போடுவான். யோசித்து பாருங்க, நிறைய கிறிஸ்தவர்கள் எப்படி வாழ்றாங்க தெரியுமா? இயேசுவை நம்புவான், இயேசுவை தேடி வருவான், ஆனா அவருடைய வழியில நடக்கவே மாட்டான், அவருடைய வசனத்தை கை கொள்ள மாட்டான், வசனத்தை வாசிக்க மாட்டான். அந்த குருடனுக்கு தெரியாது. என்ன தெரியாது தெரியுமா? இந்த வசனம் தெரியாது. ஆண்டவர் சொல்றாரு, என்னை நேசிக்கிறேன்னு ஒருத்தன் சொல்லிட்டு என் வசனத்தை கை கொள்ளலைன்னா அவன் பொய்யன்கார். ஆனா அந்த குருடன் என்ன தெரியுமா? நான் ஏசப்பா பிள்ளைம்மா, துன்மார்க்கனா கெட்ட வார்த்தை போட்டு சண்டை போடுவான். அவன் ஏசப்பா பிள்ளையே இல்லை. வசனத்தின்படியும் தேவனுடைய பார்வையில அவன் ஆண்டவருக்கு சொந்தமான ஜனமே கிடையாது. ஆனா அவன் நம்பிக்கிட்டு இருப்பான், நானும் கிறிஸ்தவன், நானும் ஏசப்பா பிள்ளை. இப்படி நிறைய குருட்டு கூட்டம் வாழ்ந்து கொண்டிருக்கு. அதை குறித்து தான் ஆண்டவர் இங்க மிக தெளிவா சொல்றாரு. அதாவது நீங்க வேதத்துல பாத்தீங்கன்னா 1 யோவான் முதலாம் நிருபத்துல 5ஆம் அதிகாரத்துல 20வது வசனத்தை பாருங்க. அன்றியும் நாம் சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்ளுவதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்று அறிவோம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எண்ணப்பட்ட சத்தியமுள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம். இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார். அப்போ கவனிச்சு பாருங்க, பிதாவாகிய தேவனை அறிந்து கொள்ளுவதற்கு குமாரனாகிய கிறிஸ்து நமக்கு உதவி செய்கிறார். பிதாவாகிய தேவன் யார், குமாரனாகிய கிறிஸ்து யார், பரிசுத்த ஆவியானவராகிய தேவன் யார் அப்படின்னு சொல்லி இந்த திரித்துவம் உள்ள தேவனை நாம் அறிந்து கொள்ளுகிறதற்கு கிறிஸ்து நமக்கு உதவி செய்கிறார். அவருடைய வசனத்தின் மூலமாய், அவருடைய ஆவியின் மூலமாய் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். பிதாவாகிய தேவன் எப்படிப்பட்டவர், குமாரனாகிய தேவன் எப்படிப்பட்டவர், ஆவியானவராகிய தேவன் எப்படிப்பட்டவர். ஒரு மனிதனுக்கு பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரின் அனுக்கிரகம் எவ்வளவு தேவை. இந்த சத்தியத்தை அறிந்து சத்தியத்துல நடப்பதற்கு நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனா இந்த சத்தியத்தை எல்லா கிறிஸ்தவர்களும் அறிந்து விட்டார்கள். ஆனா அறியல, அவ்வளவுதான். எல்லாம் அந்த கூட்டாஞ்சோறு மாதிரி, எல்லாம் ஏசப்பா தான் போப்பா, ஏசப்பாட்ட வந்தாலே போதும் போப்பா. நம்ம சொல்றதை காது கொடுத்தும் கேட்க மாட்டான். அவன் பைபிளை வாசித்து அந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளவும் மாட்டான். அறியாமை என்கிற அடிமைத்தனத்துல கிடக்கிற ஜனங்கள். பிரியமானவர்களே, கிறிஸ்தவம் என்பது என்ன தெரியுமா? ஒன்றான மெய் தேவனாகிய பிதாவையும் அவருடைய குமாரனையும் குறித்து அறிகிற அறிவு தான் கிறிஸ்தவம்.
அப்போ பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரை குறித்த ஒரு தெளிந்த புத்தி நமக்கு வேணும். தேவன் யார், எப்படிப்பட்டவர், தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் எப்படி தேவனை தொழுது கொள்ள வேண்டும், இந்த அறிவு எவர்களுக்குள்ள இருக்கிறதோ அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக, தேவனை தொழுது கொள்ளுகிறவர்களாக, தேவனுடைய வழியில் நடக்கிறவர்களாக இருப்பார்கள். ஆகவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் வேதத்தை கருத்தாய் வாசித்து அவரை அறிகிற அறிவில் வளருவதற்கு பிரயாசப்படுங்க. அப்பொழுதுதான் நீங்கள் கிறிஸ்தவர்களாய் இருக்க முடியும். இல்லைன்னு வைங்களா, இன்னைக்கு பிரபலமா நீங்க யாரா இருந்தாலும் சரி, நீங்க குடிகாரனா இருந்தாலும் கொலைகாரனா இருந்தாலும் உங்களுக்கு 4 பேர் சப்போர்ட் பண்ணி, அவர் ஆண்டவர் பிள்ளைப்பா, நீ என்னடா குறை சொல்றாம்மா. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, அறியாமை என்கிற அடிமைத்தனத்தை விட்டு விலகும்படி தேவனை அறிகிற அறிவில வளருவதற்கு பிரயாசப்படுங்கள். கர்த்தர் உங்களுக்கு துணை நிற்பார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உமது பரிசுத்த கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேனப்பா. இன்னைக்கு எத்தனையோ ஜனங்கள் சத்தியத்தை அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. ஆலயத்துக்கு வா என்று சொன்னால் அசனத்துக்கு வந்துட்டு போறான் ஆண்டவரே. கர்த்தரை தேடு என்று சொன்னால் காணிக்கை மட்டும் கொடுத்துட்டு போறான் ஆண்டவரே. கர்த்தருடைய வழிகளை கை கொண்டு நட என்று சொல்லி சொன்னால் ஆண்டவரே, நான் சின்ன வயசுலேயே ஞானஸ்நானம் எடுத்துட்டேன்னு சொல்றேன் ஆண்டவரே. இன்றைக்கு வேதத்தையும் உம்மையும் அறியாதபடிக்கு பாவ அடிமைத்தனத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள் லட்சோப லட்சமாய் இருக்கிறார். இப்படிப்பட்ட ஜனங்களின் மனக்கண்களை திறந்து உமது வழிகளை அவர்களுக்கு போதித்து அதிலே அவர்கள் நடக்கும்படி கிருபை பாராட்டுவீரா. உமது அன்பின் கரத்தில் உமது பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இரக்கமுள்ள தேவன் அவர்களுக்கு ஒரு இரக்கத்தையும் கிருபையும் காண்பித்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.